சனாதன பாரதியும் சமத்துவ பெரியாரும் சிறப்பு கருத்தரங்கம். நாள் 17/12/2025 புதன் மாலை 5 மணி. இடம் விஜய் திருமண மண்டபம், பெரியார் சிலை அருகில், ராயப்பேட்டை. சிறப்புரையாற்ற இருப்பவர்கள் தோழர் வாலாசா வல்லவன், தோழர் அதர்ம மனோஜ், தோழர் யூடியூப் ரூட்டஸ் மைனர், தோழர் கரிகாலன் மற்றும் பலர். அனைத்து தோழர்களும் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க போலீஸ் காணோம். ஒருவேளை ஆர்ப்பாட்டம்னா கையை கடிச்சிருவானுங்கன்னு பயந்துட்டு ஒருவேளை அந்த மாதிரி ஆளுங்களா நினைச்சு போலீஸ் வரலையான்னு தெரியல. சாமிநாதன் அவர்களே, நீங்க மனு தர்மப்படி நடக்க தயாரா? மனு தர்மம் என்ன சொல்லுது? பாப்பா கோயில்ல பூஜை பண்ணிட்டு வெளியே வந்து சாயந்தரமா பகித பிச்சாந்தேகின்னு பிச்சை எடுத்து சாப்பிடணும். இந்த பாப்பா வேற எந்த வேலைக்கும் போக கூடாது. இந்த பாப்பா கடவுள் வழிபாட்டை தவிர வேற எதுவும் செய்யக்கூடாது. அவன் பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு சொல்லுது ராம ரவிக்குமாரப்பா. அவன் காமெடி இருக்கிறதுலயே காமெடி. அவன் ஒரு முறை என்ன பண்ணிட்டான் தெரியுமா? புளியந்தோப்புல புள்ளியார் சிலையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு 42 அடி வச்சுட்டான். ஏன்டா அந்த 42 அடி தெருவுல இருந்து வெளியே வரணுமா இல்லையா? கரண்ட் கம்பு படுமா இல்லையா? அந்த யோசனை கூட இல்லாம அந்த புள்ளியார் சிலையை வச்சுட்டு எடுத்து போகும்போது முடியல. புள்ளியார பட்டக்ஸ் எல்லாம் அறுத்து, வயிறு தனியா, காது தனியா, மூக்கு தனியா, எல்லாத்தையும் அறுத்து மூட்டை கட்டி எடுத்து போன வந்தான். ஒரு கேள்வி கேட்டான் நம்மள, ஊரடங்கு உத்தரவு போட்டுருது இல்ல, ஊரடங்கு உத்தரவுல 4 பேர் நிக்க கூடாது இல்ல, போலீஸ்காரியா 4 பேர் நிக்கிறான். என்ன மாதிரி கேள்வி கேட்டான் பத்தி அந்த ராம ரவிக்குமார். இவன் மண்டையில மாட்டு சாணியை வச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க. ராமனை போல சந்தேகப்படாம, ராமனை போல தீயில இறக்காம வாழ்ந்தவர் தான் நம்ம முருகர். முருகர் கடவுளாண்ட வந்து நின்னுகிட்டு பாரத் மாதா கி ஜெய். இவன் பார்லிமெண்ட்டுக்கு போனா ஜெய் ஸ்ரீராம்னுவான், கோயிலுக்கு வந்தா பாரத் மாதா கி ஜெய் என்னுவான். நீ முருகராக அம்மா பார்வதி மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, அதுல ஒரு லாஜிக் இருக்கு. ஒரே ஒரு நாள் பாடிகார்ட் முனீஸ்வரன் ஐயா ஹைகோர்ட்ல வளாகத்தில் தான் ஃபர்ஸ்ட் இருந்தாரு, இங்க டிரான்ஸ்பர் ஆயிட்டாரு, அதனால பாடிகார்ட் முனீஸ்வரன் இனிமே அங்க கும்பிடுறோம் அப்படின்னு நம்ம சொன்னா இந்த நீதிபதி ஒத்துப்பாரா? சுதந்திரத்துக்கு பிறகு நீதிபதி மேல இம்பீச்மெண்ட் இப்போதுதான் வருகிறது, இது நியாயமா? சுதந்திரத்துக்கு பிறகு நீதிபதி லோயாவை நீ தான் கொன்னேன்னு சொல்றாங்க, இது நியாயமா? சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டில 40 பேர் ராணுவ வீரர் சத்தம், இது நியாயமா? பார்லிமெண்ட்ல குண்டு வச்சாங்க, இது நியாயமா? எச்சிலிலை நீதிபதி, மன்னிக்கவும், எச்சிலிலை தீர்ப்பை தந்த நீதிபதி சாமிநாதனினுடைய ஒரு அடாவடி போக்கை, அராஜக போக்கை கண்டித்து இங்கே அருமையான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொடுத்திருக்கிற நம்முடைய தாய் தமிழர் இயக்கம் காப்பா சீனிவாசன், அருள் நாராயணன், தம்பி பால்ராஜ் ஆகியோருக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க போலீஸ் காணோம். ஒருவேளை ஆர்ப்பாட்டம்னா கையை கடிச்சிருவானுங்கன்னு பயந்துட்டு ஒருவேளை அந்த மாதிரி ஆளுங்களா நினைச்சு போலீஸ் வரலையான்னு தெரியல. சாதாரணமா நம்ம கூட்டம் போட்டா 5 பேர் 25 பேர் இருந்தா 10 போலீஸ் 5 போலீஸ் நிப்பாங்க. இப்ப கையை கடிச்சு வச்சிடறானுங்கன்ட்டு போலீஸே ஒரு 100 அடி தள்ளி தான் நிக்குது. நாடு அந்த மாதிரி ஒரு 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 ஆபத்தான கட்டத்துல போயிட்டு இருக்கு. இப்ப இந்த நீதிபதி சாமிநாதன் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு ஒரு சட்டம் போடும் போதும் எதிர்த்தவர். ஏண்டா இந்துக்கள் இருக்கிற 93% பேர் இந்த அர்ச்சகராகலான்ற உரிமையை தானே அந்த தீர்ப்பு கொடுத்துச்சு. அந்த தீர்ப்பையும் எதிர்த்தவர் சாமிநாதன். அவர் ரொம்ப அருமையா சொன்னார் ஒரு உதாரணம். அப்போ நானே நினைச்சா கூட நான் பூஜாரி ஆக முடியாது, நானே நினைச்சா கூட ஆகம விதிப்படி மனு தர்மப்படி நானே அந்த கருவறையில போக முடியாது. கரெக்டு தான், நீ மனு தர்மப்படி நட, நாங்க கேட்கறதெல்லாம் அதான். சாமிநாதன் அவர்களே, நீங்க மனு தர்மப்படி நடக்க தயாரா? மனு தர்மம் என்ன சொல்லுது? பாப்பா கோயில்ல பூஜை பண்ணிட்டு வெளியே வந்து சாயந்தரமா நான் பகித பிச்சாந்தேகின்னு பிச்சை எடுத்து சாப்பிடணும். இந்த பாப்பா வேற எந்த வேலைக்கும் போகக்கூடாது. இந்த பாப்பா கடவுள் வழிபாட்டை தவிர வேற எதுவும் செய்யக்கூடாது. அவன் பிச்சை எடுத்து சாப்பிடணும்னு சொல்லுது. எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. சாமிநாதனை இங்க எனக்கு முன்னால பேசிய நண்பர் சொன்னாரு, அவர் ஜெயிலுக்கே அனுப்பலாம் இந்த வழக்குலன்னு. இந்த வழக்குல அனுப்ப தேவையில்ல. நீங்கெல்லாம் சொல்வதெல்லாம் உண்மை. லட்சுமி ராமகிருஷ்ணன் நிகழ்ச்சி நடத்துவாங்க, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில சில பேர் வருவான், தன்னை அறியாமையே கொலை பண்ணதை சொல்லிடுவான், தன்னை அறியாமையே பிக் பாக்கெட் அடிச்சதை சொல்லிடுவான். அந்த மாதிரி இந்த நீதிபதி ஒரு RSS கூட்டத்துல போய் ஒரு கொலைக்கு உடந்தையா இருந்தது ஒத்துட்டு இருக்காரு. எப்படின்னா, இவங்களுடைய தங்கை வந்து வெளிநாட்டுல இருந்து வரும்போது கார் ஓட்டுனாங்களாம், அவங்க லைசன்ஸும் இல்லையா, ஆக்சிடென்ட் பண்ணி செத்துட்டாங்க ஒருத்தர். இவர்கிட்ட வந்து சொல்லும் போது சனாதன தர்மப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கக்கூடாது, அதனால அவளை நான் காப்பாத்தினேன், வேற ஒரு ஆளை வச்சு கோர்ட்ல ஆஜராகி, நீதிபதி நமக்கு தெரிஞ்ச நீதிபதியா இருந்தாரு, அவனும் நம்மாளு, அதனால நானு அந்த வழக்குல இருந்து காப்பாத்தினேன்னு சொல்றார். அப்போ இந்த கொலைக்கு உடந்தையான இந்த மனிதனை இம்பீச்மெண்ட் அல்ல, ஒரு கொலை குற்றவாளி அந்த நீதியரசர் ஆசனத்திலே ஒரு நிமிடம் கூட உட்காருவதற்கு தகுதியற்றவர் என்பதைத்தான் நாம் இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நீதிபதி அவர்கள் ஒரு காமெடியங்க, அந்த ராம ரவிக்குமாரப்பா அவன் காமெடியன், இருக்கிறதுலயே காமெடி அவன். அவன் ஒரு முறை என்ன பண்ணிட்டான் தெரியுமா, புளியந்தோப்புல புள்ளியார் சிலையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு 42 அடி வச்சுட்டான். ஏன்டா அந்த 42 அடி தெருவுல இருந்து வெளியே வரணுமா இல்லையா, கரண்ட் கம்பு படுமா இல்லையா, அந்த யோசனை கூட இல்லாம அந்த பிள்ளையார் சிலையை வச்சுட்டு எடுத்து போகும்போது முடியல. பிள்ளையார பட்டக்ஸ் எல்லாம் அறுத்து, ஏங்க இந்த கடவுளை அசிங்கப்படுத்துறது நம்மளா, இங்க இருக்கிற நாத்திகர்களா? அவன் பிள்ளையார வயிறு தனியா, காது தனியா, மூக்கு தனியா எல்லாத்தையும் அறுத்து மூட்டை கட்டி எடுத்து போனவன் தான். அவன் இன்னும் பெரிய அறிவாளி. இப்படிப்பட்ட அறிவாளின்னா வந்தான் பாருங்க, அவன் சாபம் விட்டான். என்ன கோயிலுக்கு அனுமதிக்கலையா, நல்லா இருக்க மாட்டேங்கன்னு சாபம் விட்டுட்டு ஒரு கேள்வி கேட்டான் நம்மள. ஊரடங்கு உத்தரவு போட்டுருது இல்ல, ஊரடங்கு உத்தரவுல 4 பேர் நிக்க கூடாது இல்ல, போலீஸ்காரியா 4 பேர் நிக்கிறான். என்ன மாதிரி கேள்வி கேட்டான் பத்தி அந்த ராம ரவிக்குமார். 4 பேர் நிக்கிறான். அவன் கேட்பான் போது எல்லையில, எல்லையை தாண்டி வந்தா சுடணும்ல, ராணுவ வீரர்களை ஏன்டா சுட்டுக்காம இருக்கிறீங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன் கேள்வி கேட்பான் போலது. இவன் மொத்தமே இவன் மண்டையில மாட்டு சாணியை வச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க. அப்படியாப்பட்டவன் தான் இன்றைக்கு நமக்கு எதிரியா இருக்கிறான். இங்க யாரும் முருகர் வேஷம் போட்டு இங்க நம்மளை ஏமாத்த முடியாது. ஏன் தெரியுமா? எப்போ நம்ம ராமனை ஏத்துன்னு இருக்கலாம். நம்ம ஆளுங்க முருகனை தான் ஏத்துப்பாங்க நம்ம ஆளுங்க. ஏன் தெரியுமா? ஒரு நாணயமான கடவுள். 2 பொண்டாட்டி, ஒரு பொண்டாட்டி கவுச்சு துன்ற கருத்தி, இன்னொரு பொண்டாட்டி சைவம். 2 பொண்டாட்டியை வச்சு நல்லா ரொம்ப நேர்மையா குடும்பம் நடத்தினவர் தான் நம்ம முருகர். அதனால தான் நம்ம வடநாட்டுல எல்லாம் ராமன் ஏத்துனா கூட தென்னாட்டுல முருகர் வந்து 2 பொண்டாட்டி ஒற்றுமையா ராமனை போல சந்தேகப்படாம, ராமனை போல தீயில இறக்காம வாழ்ந்தவர் தான் நம்ம முருகர். அந்த முருகர் கடவுளாண்ட வந்து நின்றுகிட்டு திருப்பரங்குன்றத்தாண்ட வந்துட்டு பாரத் மாதா கி ஜெய். டேய், இவன் பார்லிமெண்ட்டுக்கு போனா ஜெய் ஸ்ரீராம்னுவான், கோயிலுக்கு வந்தா பாரத் மாதா கி ஜெய் என்னுவான். நீ எங்க வந்திருக்கிற? முருகர் கோயிலுக்கு வந்திருக்கிற. நீ முருகராக அம்மா பார்வதி மாதா கி ஜெய் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, அதுல ஒரு லாஜிக் இருக்கு. இவன் முருகர் கோயில வந்து இன்றைக்கு நம்ம ஏமாற்றுவதற்காக முருகரை தூக்கி கொண்டு வருகிறார்கள். முருகர் யார் தெரியுமா? அவன் ஒரு சுயமரியாதை கடவுள். அவங்க அப்பா அம்மாவும் இந்த உலகத்தை யார் முதல்ல சுத்தி வந்தீங்களோ சுத்தி வராங்களோ அவனுக்கு தான் பழம்னு சொல்லிட்டு விநாயகருக்கும் முருகருக்கும் ஒரு பந்தயம் வச்சாங்க. விநாயகர் என்ன பண்ணாரு? இந்த சங்கி மாதிரி குறுக்கோயில, இந்த நீதிபதி சாமி மாதிரி குறுக்கோயில அவங்க அப்பா அப்பாவை சுத்தி வந்து அந்த பழத்தை வாங்கி போயிட்டாரு. முருகனுக்கு கோபம் வந்துச்சு, நான் நேர்மையா உலகத்தை சுத்திட்டு வந்தேனே, எனக்கு ஏன் பழம் இல்லைன்னு. அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க, ஒரு 50-50 எடுத்துக்கிடா பழம் பிரிச்சு வந்தாங்க. அப்போ முருகர் ஒத்துக்கல. சுயமரியாதை உணர்வோடு நீங்க தப்பு செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு தனியா ஒரு நாட்டை அமைச்சு போய் உட்காந்துட்டாரு. இங்க இதோட கொடுமை, இந்த நீதிபதி கேட்கிறாரு. நீதிபதி சாமிநாதன் தீர்ப்பளிச்ச உடனே அந்த மேல் இன்னொரு 2 நீதிபதி குழுவுக்கு போகுது. அங்க இருக்கிற நீதிபதி கேட்கிறாரு, ஏங்க ஒரு நாள் தீபம் ஏத்தனா என்ன, ஒரு நாள் தீபம் ஏத்தனா அந்த அரசு குறைஞ்சு போயிடுமான்னு கேட்கிறாரு அந்த நீதிபதி.
நாங்க கேட்கிறோம், நம்ம தலைமைச் செயலக செக்ரட்டரியேட் இருக்குல்ல, அங்கதான் காளிகாம்பாள் கோயில் இருந்தது. அந்த காளிகாம்பாள் கோயிலை என் வெள்ளைக்காரன் காலத்துல கொண்டு வந்து மண்ணடியாது அங்க வச்சுட்டாங்க. இப்ப நாங்க கேக்குறோம், காளிகாம்பாள் கோயிலுக்கு வரலட்சுமி நோன்பு 9 நாள் செக்ரட்டரியேட்ல 9 நாள் நாங்க அந்த வரலட்சுமி விரதத்தை இருக்கிறோம்னா இந்த நீதிபதி சாமிநாதன் அந்த அனுமதியை பெற்று தருவாரா என்பதை உங்களை எல்லாம் சிந்திப்பதற்காக இந்த கேள்வி கேட்கிறோம். அது கேட்டா கொடுப்பார் அந்த நீதிபதி? ஒரே ஒரு நாள் பாடிகார்ட் முனீஸ்வரன் ஐயா ஹைகோர்ட்ல வளாகத்தில் தான் ஃபர்ஸ்ட் இருந்தாரு, இங்க டிரான்ஸ்பர் ஆயிட்டாரு, அதனால பாடிகார்ட் முனீஸ்வரன் இனிமேல் அங்க கும்பிடுறோம் அப்படின்னு நம்ம சொன்னா இந்த நீதிபதி ஒத்துப்பாரா? இன்னைக்கு கொந்தளிக்கிறார் அமித்ஷா. அமித்ஷா கொந்தளிக்கிறார். சுதந்திரத்துக்கு பிறகு நீதிபதி மேல இம்பீச்மெண்ட் இப்போதுதான் வருகிறது, இது நியாயமா? ஆமா, சுதந்திரத்துக்கு பிறகு நீதிபதி லோயாவை நீ தான் கொன்னேன்னு சொல்றாங்க, இது நியாயமா? இங்க வந்து சுதந்திரத்துக்கு பிறகு இந்த நாட்டில 40 பேர் ராணுவ வீரர் சத்தம், இது நியாயமா? பார்லிமெண்ட்ல குண்டு வச்சாங்க, இது நியாயமா? சுதந்திரத்துக்கு பிறகு எதுவும் நடக்காத ஏதோ நடந்த இந்த பார்ப்பன நீதிபதியை காப்பாற்றுவதற்கு அமித்ஷா கொக்கரிக்கிறார். நேரத்தின் அருமை கருதி எனக்கு பின்னாலே நான் அவர் யூடியூப் மிக அருமையான ஒரு பேச்சாளர், அவருடைய பேச்சை கேட்பதற்காக இருக்கின்ற காரணத்தால் ஒன்றை சொல்லி விடைபெற கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க சனாதனம் என்ற ஒரு வார்த்தையால் இந்தியாவை திரும்பி பார்த்த வைத்த உதயநிதி இங்கே இருக்கிறார். நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு கையில் பிறை கொடியும் இன்னொரு கையில் தாருக் இஸ்லாம் என்ற நூலை வைத்துக் கொண்டு உங்களுக்காக குரல் கொடுத்தவர். கண்ணியமிக்க காயிதே மில்லத் அவர்கள் கலைஞர் கருணாநிதி தான் இந்த சமுதாயத்திற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கண்ணை மூடிவிட்டு சென்றார். அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார். அது இன்றைய முதல்வர் இந்த சிறுபான்மை சமுதாய ஓட்டு வாங்கி வெற்றி பெற முடியாது. நியாயமாக பெரும்பான்மை பக்கம் நின்றால்தான் ஒரு அரசியல்வாதி பெரும்பான்மை மிக்க நின்றால்தான் வெற்றி பெற முடியும். எனக்கு வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல, எனக்கு வரலாறு முக்கியம். இந்த இனம் காக்கப்பட வேண்டும் என்று இன்றைக்கு உங்களுக்கு உறுதியாக நிற்கிறார். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் உங்கள் பின்னால், சிறுபான்மை சமுதாய மக்கள் பின்னால் என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இங்கே வர்ணாசிரமத்தை வைத்துக் கொண்டு எவனாவது வாலாட்டினால் அதை ஒட்ட நறுக்கிடுவோம் என்று சொல்லி கலைஞரின் கவிதை வரிகள், சுரணையில்லா சில சோதர்கள் ஒன்று கூடி வருணத்தை நிலைநாட்ட வகையின்றி கரணங்கள் அடைத்தாலும் மரணத்தின் உச்சியில் நின்று மானங்காக்க போராடு மரத்தமிழா என்ற கலைஞரின் கவிதை வரிகளை சொல்லி எத்தனை சாமிநாதன்கள் வந்தாலும் தமிழ்நாட்டிலே அவர்கள் தலை தூக்க விடமாட்டோம் விடமாட்டோம் என்று சூளுரைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.